வணக்கம் அவர்களே. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக தான் இருந்திருந்தார், அதாவது டக்ளஸ் தான் இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்கிற முகமாக கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினரை சபையில மன்னிப்பு கோர வைத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அஹ், முன்னாள் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்பில் போதுதான் அஹ், இது சம்பந்தமாக, அதாவது அண்மையில ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரது செயற்பாடுகள் குறித்து ஒரு ஊடகவியலாளர் அஹ், எழுப்பிய கேள்விக்கு அஹ், பதிலளிக்கும் போதே அவ்வாறு தெரிவித்திருந்தார். மேலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளின் முறை பிழையானது அப்படின்னு சொல்லியும், நடந்து கொண்ட முறையும் பிழையானது அப்படின்னு சொல்லியும், அதனை கூட்டத்தை தலைமை தாங்கியவர்கள் உரிய முறையில் நெறிப்படுத்தவில்லை என்று சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். ஏதாவது உள்நோக்கத்துடன் அவர்களும் அதற்கு துணை போனார்களோ தெரியாது அப்படின்னு சொல்லியும், சில வேளைகளில் அவர்களுக்கு அனுபவம் இல்லாமையும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும், இங்கு கல்வி தகமை என்பதை விட அனுபவமும் மக்கள் நலன் சார்ந்த சிந்தன் சிந்தனை உடையவர்களும் தான் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அன்றைய கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக ஒரு மூத்த அதிகாரியோடு பேசிய போது ஆஹ் அவர் வந்து டக்ளஸுக்கு சொல்லியிருக்காராம், சேற்றில குளித்து விட்டு வரும் பன்றியை பார்த்து யானை ஒதுங்கி போனது போல பன்றிக்கு பயத்தில் இல்லை, ஆனால் தன் மீது பன்றியின் சேறு பட்டுவிடும் என்பதற்காகத்தான் அதே போல தான் அன்றைக்கு நான் ஒதுங்கி போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி டக்ளஸுக்கு சொன்னதாக டக்ளஸ் வந்து சொல்லியிருந்தார். அதாவது அர்ச்சுனா வந்து ஒரு பன்றி, சேற்றுக்குள்ள இதெல்லாம் ஒரு பன்றி அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி டக்ளஸ் வந்து சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எழுப்பப்பட்ட கேள்வி முறை பிழை என்பதால் தான் அதிகாரிகள் பதில் சொல்லவில்லை என என்றும் அவர் டக்ளஸ் வந்து சொல்லியிருக்கின்றார். ஆஹ் அதேவேளை யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கூறிய அஹ், கருத்துக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில பிரபலியமானமையும் குறிப்பிடத்தக்கது. இப்ப இந்த டக்ளஸ் சொன்ன விடயத்தை நாங்கள் நேராக பார்த்துக் கொள்ளலாம். ஆஹ் அதாவது கேள்வி எழுப்பப்பட்ட முறை புள்ளி என்றால தான் நிறைய அரசு அதிகாரிகள் அதுக்கு பதில் சொல்லல அப்படின்னு சொல்லி டக்ளஸ் வந்து சொல்றார். இது வந்து எவ்வளவு தூரம் அஹ், சரி அப்படின்றது வந்து ஏன்னு சொன்னா ஆஹ் நாங்கள் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோல இதை பற்றி சொல்லியிருக்கிறோம். அஹ் ஏற்கனவே இருந்த இடங்கள்ல சரி, இப்ப இப்பதான் இந்த க- இவ அர்ச்சுனா வந்திருக்கிறார். இதுக்கு முன்னே நடந்த இதுல எல்லாம் சார் சார் சார்ன்னு சொல்லி வலிஞ்சு வலிஞ்சே பதில் சொல்லி கொண்டிருப்பார்களாம். நிறைய இடங்கள்ல நிறைய பேர் கேட்காத கேள்விக்கே பதில் சொல்லியிருக்கிறார்களாம். அப்ப கேள்வி கேட்டும் பதில் சொல்லலைன்றது வந்து முதல்ல பிள்ளை. ரெண்டாவது, இங்க கேள்வி கேட்கறத தாண்டி கேள்வி கேட்கறது அவற்றை பிரச்சனை, இன்னொரு ஆள்கிட்ட பிரச்சனை. என்ன எம்பி அது கேள்வி தான் வந்திருக்கிறார். கேள்வி கேட்கறதுக்குரிய அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாமே முத்தினபடினால தான் மக்கள் ஆதரவோடு தான் வந்து அதுவும் பெறப்படுது. ஏன்னு சொன்னா இங்கே இங்கே டக்ளஸையும் அரசு அதிகாரிகளை மட்டும் நாங்கள் பார்க்கலாது, இங்கே மக்களையும் பார்க்கணும். அங்கே ஒட்டு மக்களின் ஆதரவு இதுகளுக்கு பிறகு தான் வந்து இன்னும் அர்ஜுனாக்கு அதிகரிச்சிருக்கிறது. காரணம் இங்கே வடியார் பாருங்க, அர்ஜுனா வெண்டா பிறகு கூட ஆதரவு பெரிய அளவில் இல்லை. ரெண்டு அஞ்சு வருஷத்துக்கு அர்ஜுனா வச்சு ஃபண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு காமெடியை தான் வந்து நிறைய பேர் கருத்து வச்சுருந்தோம் மக்கள்ல நிறைய பேர். ஆனால் அதுக்கப்புறம் அடுத்தடுத்ததாக அர்ச்சுனா செய்த விடயங்கள், கேட்ட கேள்விகள், இது எல்லாத்துக்கும் பிறகு, அதுவும் இந்த முக்கியமாக இந்த அபிவிருத்தி கூட்டங்களுக்கு பிறகுதான் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு அலை வந்து அர்ச்சுனாக்கு போயிருக்கிறது. அப்போ அவ்வளவுக்கு மக்கள் அந்த அந்த அதுக்கு பிறகு அர்ச்ச அர்ச்சுனாக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறான்னு சொல்லிச்சுன்னா உண்மையா என்ன காரணம்னா, அவர்களுக்கு அரசு அதிகாரிகள் இருக்கின்ற அந்த கோபமும் அ இவ்வளோ காலமா ஏதோ ஒரு வ- வகையில ஏதோ ஒரு விஷயம் மக்களுக்கு பிள்ளையா செய்திருக்கணும் அப்படின்றதால் வந்து அதை அர்ச்சுனா கேட்க அர்ச்சுனா வந்து அந்த மக்களை தண்டை பக்கத்துக்கு இழுத்திருக்கிறார். அதுதான் உண்மையில நடந்தது. அப்ப அப்படி பார்க்க இங்க வந்து டாக்டர் சொல்றதை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும்னு கேட்டா இல்லைன்னு சொல்லுவாங்க. காரணம், அஹ் இவர் ஏற்கனவே தோற்று போயினார், அதாவது மக்களால தோற்று போனார். மக்களால் தோற்று போயிட்டா நாங்கள் எவ்வளவு கதை சொல்றாலும் இங்கே எடுபட போறில்லை அப்படின்றதான் விஷயம் உண்டு. ரெண்டாவது, இவ்வளவுக்கு அனுபவம் இருக்குன்னு சொல்லி சொன்னா இவ்வளவு காலமே நீங்க எப்படி இருந்த நீங்கள் நீங்க சரியா இருந்திருந்தாலும் இவ்வளவு தூரம் இந்த கேள்வி கேட்க வேண்டிய தேவையே வந்திருக்காது. எல்லாம் சரியா இருந்தா அங்கே ஏன் கேள்வி வரப்போகுது? அர்ச்சுனா இல்லை வர வேண்டிய தேவை இல்லையே. மற்றது நீங்களாம் சரியா இருந்திருந்தா அர்ச்சுனா வைத்தியசாலையில் இல்லை, இப்போ டாக்டரா இருந்திருப்பார், அவர் எம்பிஏ ஆகியிருக்க மாட்டார். அப்ப இவையெல்லாம் நீங்கள்லாம் பிளவிட்டு தான் அஹ், நீங்களும் தோற்றிருக்கின்றீர்கள். அஹ், அங்காலும் தோ அரசதியால தோக்கடிக்கல அது மக்களால். அதுதான் மக்கள் இந்த மாதிரி கோபத்தை காட்டிக்கொள்கிறார்கள். அதுதான் இங்கே நடக்கிற விஷயம். அஹ் இதுல நிறைய கருத்துக்கள் நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். அஹ் மக்கள் உங்களுடைய கருத்துக்களை இதில் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.